வணக்கம் மக்களே. தனவசிய யோகம்ன்றது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரையுமே இருக்குது. அந்த யோகத்தினால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரும், என்னென்ன செய்யலாம், எந்தெந்த காரியங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனவசிய யோகம்ன்றது சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது தான் தனவசிய யோகம். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல தனகாரகனான சுக்கிரனும் தொழில்காரகனான சனியும் சேர்ந்து இந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதனால என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபமும் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது. நீங்கள் என்ன தொழில் செஞ்சிட்டு இருந்தாலுமே அதில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரர் வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கப்படும். பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி ஒய்ஃப் கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதாவது ஒய்ஃப் பண்ணுற பிஸ்னஸ்க்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்தீங்கனாலும், இல்லை சகோதரர் கூட பார்ட்னர்ஷிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஒரு வார காலகட்டத்தில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு வார காலகட்டத்தில் நீங்கள் அதை துவங்கலாம். அதுக்கு ஒரு நல்ல நேரமாகவே இந்த ஒரு வார காலம் பார்க்கப்படுது. அதாவது இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். அது மாதிரி உங்களோட பொருளாதார தரத்தை உயர்த்துறதுக்கு என்ன முயற்சினாலுமே இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே நீங்கள் எது எடுக்கலாம். அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன்கள் பிரச்சனை படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களோட தனவரவு கூடுறதுனால அதை வச்சு உங்களோட கடன்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதிரி சொத்து சோகம் வாங்குறதுக்கும் இந்த காலம் ஒரு நல்ல காலமாகவே பார்க்கப்படுது. புதுசாக சேமிப்பு திட்டம் ஆரம்பிப்பீங்க. அதாவது அதிக தனவரவு கிடைக்கிறதுனால அந்த தனவரவை நம்ம ஒரு அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு நல்ல முயற்சியில் பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. சரி, இந்த யோகத்தினால எந்தெந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்ப்போம். First oil, petroleum, gas, diesel இந்த மாதிரி எண்ணெய் சார்ந்த எரிபொருள் சார்ந்த துறைகளில் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால்நடை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கால்நடை வியாபாரம் பண்ணுறவங்க, அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க, அதாவது விவசாயத்தில் விவசாயத்திலே நிறைய பிரிவு இருக்குது. ஸோ அந்தந்த பிரிவுகளில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெஷினரிஸில் இருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறவங்களுக்கு, அதாவது பைக்கு, காரு இந்த மாதிரி வாகனத்தோட ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, இல்லை அதை சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல காலமாகவே இது, அதாவது ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். இந்த இருபத்தேழாம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமாக அதிர்ஷ்டம் கைகூடி வரும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் செஞ்சாலுமே அதிர்ஷ்டத்தினால தனவரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இரும்பு சார்ந்த இரும்பு பொருட்கள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, இரும்பு பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கு, அதை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு, கருப்பு கலரில் பொருட்கள், கருப்பு கலரில் நீங்கள் என்ன பொருட்கள் வந்து உற்பத்தி பண்ணாலுமே சேல்ஸ் பண்ணாலுமே அதில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏரோநாட்டிக்ஸ் படிக்கிறவங்களுக்கு, இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, இன்ஜினியரிங் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அதாவது வானவியல் ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு, இஸ்ரோ, நாசா இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுது. இந்த இருபத்தேழாம் தேதி வரைக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம், ஒரு தனவரவு, நீங்கள் எதிர்பாராத தனவரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பழைய பொருட்களை சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு, பழைய பொருட்கள் சார்ந்து ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்கன்னா, தொழில் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல காலமாக இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே நல்ல காலமாக பார்க்கப்படுது. அதிக தனவரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த யோகத்தினால இந்த விஷயங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுது. எந்தெந்த காரியங்களில் கவனமாக இருக்கணுன்றதையும் பார்ப்போம், ஏன்னா அதுவும் முக்கியமானது தான். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக மனைவியிடம் ஏதாவது கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சமாதானமாகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து போங்க. அது மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மொத்தத்தில் இந்த யோகத்தினால அதிர்ஷ்டம் கைக்கூடி அதிக தனவரவு கிடச்சி அதிக லாபமும் கிடைக்க போகுது இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.